நம்ம வந்து இப்போ T N I C D S app வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஜீரோ டு ஆறு மாத குழந்தைங்கள்லேருந்து ஒன்று டு ரெண்டு வயது குழந்தைங்கள் வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்வையிடல் முடிச்சிருப்போம். அடுத்தது வந்து ரெண்டு டு மூணு வயது குழந்தைங்களுக்கும் மூணு டு ஆறு வயது குழந்தைங்களுக்கும் என்ன பண்ணணும்னா, நம்ம மையத்திற்கு எந்தெந்த குழந்தைங்க வருகை புரியுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு மட்டும் ஆம்னு செலக்ட் பண்ணி கொடுக்கணும். வராத குழந்தைங்கள நம்ம அப்படியே விட்டுடலாம், எதுவும் பண்ண வேணாம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த சுஸ்மிதான்ற குழந்தையை நான் டச் பண்ணுறேன். இப்போ இந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கு வந்து அந்த குழந்தை மையத்திற்கு வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இந்த குழந்தை குழந்தைகள் மையத்திற்கு வருகை புரிகிறதா, இங்கே வந்து நான் ஏற்கனவே கொடுத்ததுனால இப்படி இருக்குது. இப்போ கொடுக்கலன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து இப்படி இருக்கும். இப்போ இந்த குழந்தை வந்து நம்ம மையத்திற்கு வராங்கன்னா இங்கே நம்ம டிக் கொடுத்துட்டு இந்த குழந்தை குழந்தைகள் மையத்திற்கு வருகிறது ஆம் கொடுத்துடணும். இந்த மாதிரி நம்ம வந்து மையத்திற்கு எந்தெந்த குழந்தைங்க வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு டு மூணுலேயும் மூணு டு ஆறுலேயும் நம்ம வந்து கொடுத்துடணும். அது பதிவு பண்ண பிறகு நமக்கு வந்து ஏடபிள்யூசின்னு இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். இதில் வந்து நமக்கு எத்தனை குழந்தைங்க வந்து மையத்திற்கு வராங்களோ அந்த குழந்தைங்களை மட்டும் நம்ம பதிவு பண்ண பிறகு நமக்கு வந்து இங்கே முன்பருவ குழந்தைகள் வந்து யார் யாருன்னு இருப்பாங்க, டோட்டல் வந்து இங்கே காமிக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த வருகை பதிவேடு. இதில் வந்து நம்ம டெய்லியும் வந்து நம்ம மையத்திற்கு அந்த குழந்தைங்க வந்திருக்கிறாங்களா இல்லையான்னு நம்ம அட்டண்டன்ஸ் பதிவு பண்ணணும். இன்று குழந்தைகள் மையம் திறக்கப்பட்டதா, நம்ம லீவ் நாளில் இல்லைன்னு கொடுத்துடணும். ஒர்க்கிங் டேஸில் ஆம்னு கொடுத்துடணும். நம்ம ஆம் கொடுத்த பிறகு நமக்கு வந்து நம்ம எத்தனை குழந்தைங்களை வந்து மையத்திற்கு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணோமோ அந்த குழந்தைங்க பேர்லாம் வந்து நமக்கு வந்து இங்கே ஷோ ஆகும். நான் வந்து நாற்பத்தஞ்சு குழந்தைங்க கொடுத்துருக்கேன். அந்த நாற்பத்தஞ்சு குழந்தைங்களும் இங்கே பேர் இருக்குது. இப்போ ஒவ்வொரு குழந்தைக்கா போய் வருகை விடுப்பு இது ரெண்டும் நமக்கு வந்து எப்படி இருக்குது, நம்ம வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்குது. சிற்றுண்டி உணவும் வந்து கைடாகி இருக்குது. இப்போ இந்த குழந்தை வருகைன்னு நம்ம கொடுத்த பிறகு தான் அந்த குழந்தை வந்து சிற்றுண்டிக்கும் உணவுக்கும் நம்ம பதிவு பண்ண முடியும். இப்போ அடுத்த குழந்தை சதன்யா, இந்த குழந்தை வந்து இன்றைக்கி விடுப்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விடுப்புன்றதை டச் பண்ணோமா மீதி எல்லாமே கைட் ஆயிடுது. இப்போ வர குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வருகை பதிவு பண்ண பிறகு தான் சிற்றுண்டியும் உணவும் வந்து நம்ம பதிவு பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்திருக்கிற குழந்தைங்களுக்கு வருகை பதிவு பண்ணி சிற்றுண்டி உணவு பதிவு பண்ணணும். வராத குழந்தைங்களுக்கு விடுப்பில் வந்து நம்ம பதிவு பண்ணிக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து இப்போ எந்தெந்த குழந்தைங்க வருகை நமக்கு சென்டருக்கு வருவாங்கன்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணி வச்சிட்டோமா நமக்கு வந்து என்னாகும், நம்ம ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸ் வந்த பிறகு நமக்கு வந்து இதுவுமே வந்து நமக்கெல்லாம் பதிவு பண்ண சொல்லுவாங்க. அதனால் நம்ம எல்லாம் இப்போ இதெல்லாம் முடிச்சு வச்சிட்டோமாக்க நம்ம வந்து பதிவு பண்ணும்போது நம்ம டக்குன்னு இதெல்லாமே அட்டண்டன்ஸ் பதிவு பண்ணிடலாம்.
அதனால் இதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணாதவங்க எல்லாருமே பதிவு பண்ணி வைங்க. இப்போ வராத குழந்தைங்க இவங்களாம் வரல, இப்போ வந்து நம்ம வந்து வரலன்னு சொல்லி கொடுத்துட்டோமா, இது மாதிரி வந்து வேறு எதுவுமே நமக்கு வந்து போடுற மாதிரி வராது, எல்லாமே கைடாக இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இப்படி போட்டுட்டு வரேன். நம்ம வந்து வர குழந்தைங்களுக்கு வராங்கன்னு போட்டுட்டு வராத குழந்தைங்களுக்கு வரலன்னு சொல்லி வருகையில் பதிவு பண்ணிக்கணும். வந்த குழந்தைங்கள வருகையிலையும் வராத குழந்தைங்கள விடுப்பில் பதிவு பண்ணிக்கணும். இப்போ இவங்க எல்லாம் வரலன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து என்ன வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நாற்பத்தஞ்சு குழந்தைங்களுக்கும் பதிவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து நாற்பத்தி அஞ்சில் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க வந்து வருகை, நாற்பத்தஞ்சில் இருபத்தி மூணு குழந்தைங்க வந்து விடுப்பு, இருபத்தி ரெண்டு வருகை, இருபத்தி மூணு விடுப்பு. சிற்றுண்டி இருபத்தி ரெண்டு குழந்தைங்க, உணவு இருபத்தி ரெண்டு குழந்தைங்க. இப்போ நம்ம வருகைக்கு எத்தனை குழந்தை பதிவு பண்ணோமோ அத்தனை குழந்தைங்க சிற்றுண்டிக்கும் உணவுக்கும் பதிவாகும். விடுப்பில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எதுவுமே பதிவாகாது, விடுப்புன்னு மட்டும் இருக்கும். இது எல்லாமே நம்ம முடித்த பிறகு அடுத்தது இன்றைய நிகழ்வுகள் தேர்ந்தெடுக்கும், இதை கொடுக்கலாம். இதில் தனிப்பட்ட சுகாதாரம், முன்பருவ கல்வி, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து நம்ம சமர்ப்பிக்கவும் கொடுக்கணும். இப்போ சமர்ப்பிக்கவும் கொடுத்ததும் என்ன வருது? குழந்தைகளின் வருகை பதிவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது, சரின்னு கொடுத்துடணும். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் இதில் வந்து வருகை பதிவு பண்ணுற மாதிரி நமக்கு வரப்போகுது. அதனால் நம்ம மையத்திற்கு எந்த குழந்தைங்க வராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே பதிவு பண்ணிவிடுங்க. பதிவு பண்ணால் தான் நம்ம வருகை பதிவில் போய் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டெய்லி அட்டண்டன்ஸ் போட முடியும். இதை பண்ணாதவங்க நீங்கள் இப்போ பதிவு பண்ணி வச்சுருங்க. நம்ம டெய்லி அட்டண்டன்ஸ் போடும்போது நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு மையத்திற்கு வர குழந்தைங்களா வராத குழந்தைங்களான்னு அதை மட்டும் பதிவு பண்ணி வைங்க. நன்றி.